வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, மாதம் மாதம் பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்றதுனால நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். எப்போ நான் வந்து பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்ணாலும் எனக்கு நஷ்டம் மட்டும்தான் வருது, அதுக்கு என்ன காரணம்னே தெரியல, அதுக்கான காரணம் என்ன இருந்தா சொல்லு அப்படின்னு நீங்க என்னை கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ரெண்டு காரணம் நான் வச்சிருக்கேன். ஓகே, அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். அந்த ரெண்டு காரணத்தை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் பங்குச்சந்தையிலிருந்து லாபத்தை சம்பாதிக்க முடியும். ஓகே, ஸோ அது என்ன காரணம், ரெண்டு காரணம் அப்படின்னா, நீங்கள் பங்குச்சந்தையில் லாபத்தை அடையிறீங்களா நஷ்டத்தை அடையிறீங்களா? ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, நஷ்டம்தான் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ இப்போ நான் செகண்ட் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், பங்குச்சந்தையில் நீங்கள் முதலீடு செய்கிறீங்களா இல்லை பை அண்ட் செல் பண்ணுறீங்களா? ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. முதலீடு செய்கிறீங்களா இல்லை பை அண்ட் செல் பண்ணுறீங்களா? நீங்கள் பை அண்ட் செல் மட்டும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் தான் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நஷ்டத்தை மீட் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஜஸ்ட்டு பை அண்ட் செல் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க, முதலீடு பண்ணலை. அப்போ முதலீடு பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முதலீடு எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி, நம்ம வந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஓகே, நம்ம வந்து முதலீடு பண்ணுறோன்னே வச்சுப்போம். ஸோ மாதம் மாதம் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா எனக்கு கண்டிப்பாக எனக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ இதுக்கு என்னோட பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, இல்லை. பங்குச்சந்தை அப்படின்றது ஒரு அபாயத்திற்கு உட்பட்டது. அதில் நம்ம ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணாலே நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து லாஸில் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்ம எப்படி லாபகரமான Investment பண்ணுறது, எப்படி நம்ம லாபகரமான முதலீடு செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பொருளாதார கொள்கை. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு பொருளாதார கொள்கை இருந்தது அப்படின்னா அந்த பொருளாதார கொள்கை, ஓகே, ஒரு பர்சனல் பொருளாதார கொள்கையில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் சேமிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை முதல்ல நீங்கள் உருவாக்கணும். ஸோ அந்த எண்ணம் தான் உங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் நீங்கள் தொடர்ந்து அந்த பணத்தை சேமிக்கிறதுக்கு. நீங்கள் அந்த எண்ணத்தை உருவாக்குனதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட சேமிப்பை 1000மோ 500ஓ 2000மோ 5000மோ 10,000மோ அது முக்கியம் இல்லை, நீங்கள் தொடர் சேமிப்பு அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் உங்களுக்குள்ள உருவாக்கணும். அந்த தொடர் சேமிப்பு இருக்குது பார்த்தீங்களா, கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், அதை நீங்கள் தொடர்ந்து செய்கிறப்போ. ஸோ இது வந்து ஒரு ஹேபிட். முதல்ல நமக்கு இந்த ஹேபிட் தான் வரணும். இந்த ஹேபிட்டை நம்ம உருவாக்குனதுக்கப்புறம் நம்ம இப்போ நம்ம சேமிப்புக்குள்ளே வரணும். சேமிப்பில் நிறைய வகையான சேமிப்பு இருக்குது.
அதில் ஒரு வகையான சேமிப்பு தான் வந்து பங்குச்சந்தை சேமிப்பு. இது வந்து முதலீடு நம்ம வந்து எடுத்துக்கிறோம், இந்த பங்குச்சந்தை முதலீடு. இப்போ பங்குச்சந்தை முதலீட்டுக்கு வருவோம். இப்போ நம்ம வந்து பங்குச்சந்தை முதலீடு செய்கிறதுக்கு நான் இப்போ மாதம் மாதம் வந்து ஒரு அமௌண்ட், ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு 1000 ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். 1000 ரூபாயை வந்துட்டு மாதம் மாதம் நான் வந்து சேமிப்புக்காக நான் ஒதுக்கிட்டேன் அப்படின்னு நான் கொண்டு வரேன்னு வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுறது பை அண்ட் செல் பண்ணுறது. அந்த பை அண்ட் செல் பண்ணுறப்ப என்ன நடக்குது, இங்கே நிறையா டைம் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கை வாங்குவாங்க. வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ப்ராஃபிட் வர மாதிரி தெரியும், ஆனால் விற்க மாட்டாங்க. திருப்பி சடனாக ஒரு பிரேக் ஆகும். ஸோ அந்த சமயத்தில் வந்துட்டு லாஸில் விற்றுட்டு வெளியில் வருவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பை அண்ட் செல். ஓகே, இப்போ நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க. முதலீடு பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, பை அண்ட் செல் அப்படின்ற விஷயத்தை விட்டுட்டு ஒரு நிறுவனத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க. ஸோ இந்த நிறுவனத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாரன் பஃபட் சொன்ன வேல்யூ இன்வெஸ்டிங். ஓகே, ஒரு லாங் டேர்மாக ஒரு நிறுவனம் எப்படி வந்து அந்த நிறுவனத்திலிருந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், வேல்யூ அதாவது அண்டர் வேல்யூ கம்பெனிஸ், நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய, நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடிய, சேவை கடன் இல்லாத வேல்யூ இன்வெஸ்டிங்ஸ் மெத்தடாலஜிஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற கம்பெனிஸில் நம்ம முறையாக இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாகவே இருக்குது. இது பை அண்ட் செல் பண்ணுறதை விட லாபம் நமக்கு இது அதிகமாகவே கொடுக்கும். ஆனால் நீங்கள் பங்குகளை சூஸ் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பங்குகளை சூஸ் பண்ணுறதுல நீங்கள் அதிகப்படியான ஒரு முயற்சியை நீங்கள் அதில் பண்ணணும். அதிகப்படியான ரிசர்ச் வந்து நீங்கள் அதில் பண்ணணும். நீங்கள் எந்த பங்கையும் நம்ம வந்து வாங்கலாம் விற்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நீங்கள் சூஸ் பண்ண போகிற அந்த பங்கு வந்து பார்த்திங்கன்னா வேல்யூபிளாக இருக்கணும், வேல்யூ இன்வெஸ்டிங் பங்காக இருக்கணும். அந்த வேல்யூ இன்வெஸ்டிங்கை பற்றி நீங்கள் நல்லா யூடியூப்லேயோ இல்லை வேறு புக்ஸையோ வாங்கி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த வேல்யூ இன்வெஸ்டிங்ஸ் என்னென்ன மெட்ரிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது அதில் தெள்ள தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த மெட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி அந்த நிறுவனங்களில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் முதலீடு செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் உங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து நல்லா அதிகமாக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட Investment தாட்டை வந்து உருவாக்கணும். அண்ட் நீங்கள் ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த ரெகுலர் அண்ட் கன்சிஸ்டன்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணணும். அந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வேல்யூ இன்வெஸ்டிங் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த வேல்யூ இன்வெஸ்டிங் மெத்தடை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து அந்த நிறுவனங்களில் நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி மந்த்லி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுக்கான பதில். நீங்கள் கரெக்டாக முறையாக பண்ணீங்க அப்படின்னா பங்குச்சந்தை லாபகரமானது. ஒருவேளை நீங்கள் முறையாக பண்ணலை அப்படின்னா ஜஸ்ட் பை அண்ட் செல் தான் பண்ணுவீங்க அப்படின்னா பங்குச்சந்தை உங்களுக்கு அபாயகரமானது. நீங்கள் பங்குச்சந்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
ஸோ நம்மளோட யுவர் ஸ்டாக்கில் இந்த லாபகரமான பங்குகளை எப்படி சூஸ் பண்ணுறது, அந்த பங்குகளோட ஹிஸ்ட்ரியை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த பங்கோட fundamental analysis and technical analysis, அதுக்கப்புறம் அந்த பங்கோட ஃப்யூச்சர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற அனலைசிஸ், இது எல்லாத்தையும் நம்ம வந்து இலவசமாக நம்ம வெபினாரில் கண்டக்ட் பண்ணி சொல்லித்தர்றோம். ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு டெமோ அக்கௌண்ட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களோட ஸ்கில்லை நீங்கள் வளர்த்துக்கோங்க. இதை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு Investment அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு டெமோ அக்கௌண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு ப்ரொசீஜர்ஸ் அண்ட் மெத்தட்ஸ் வந்து சொல்லித் தருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களோட ஸ்கில்லு வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸை கேட்டுட்டு நீங்கள் ஒரு ப்ராப்பரான ஒரு டிசிஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வெபினார் லிங்க் இருக்குது. அதில் வந்து உங்களோட நேம் அண்ட் வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.